வணக்கம், welcome to Thanjavur Samayal. Electric rice குக்கரில் Chicken Biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சமைக்க தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த குக்கரில் சமைக்கலாம். பவர் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் இந்த பட்டனை கீழே அழுத்தி விடணும். அழுத்தி விட்டு இப்போ இது சூடாகும். சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். 6 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 2 ஏலக்காய், 6 கிராம்பு, 3 பிரிஞ்சி இலை சேர்த்து இதை எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இதில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது 400 கிராம் இருக்கும் இந்த வெங்காயம். அதை சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். 4 வெங்காயத்துக்கு 2 தக்காளி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட கொஞ்சம் மல்லி இலை, மல்லி இலையை விட கொஞ்சம் அதிகமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை அதிகமாக சேர்த்து வதக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் 1/4 கப் தயிர் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு இது கூட 3/4 கிலோ சிக்கன் அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயில் நல்லா வதங்கணும் கொஞ்சம் நேரம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கலாம். நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்து விட்டு இதை கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வேகணும். வெந்ததுக்கப்புறம்
4 கப் பாஸ்மதி அரிசி கழுவிட்டு
20 நிமிஷம் ஊற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு 6 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினீங்கன்னா சரியாக இருக்கும். 4 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகட்டும். நான் சொல்கிற கப்போட அளவு யூடியூப்பில் காட்டக்கூடிய மெஷரிங் கப்பு கிடையாது. இது ரைஸ் குக்கருக்கு உள்ள ரைஸ் கப்பு. இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினாவும் மல்லியும் பச்சையாக சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு இப்படியே திறந்து வச்சே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை மூடி வைக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் மூடுறேன். போட்ட உடனே மூடலை. இந்த மாதிரி கலந்து விட்டு மூடும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது வேகட்டும். வேகும்போது பார்த்திங்கன்னா இந்த பட்டன் கீழே இருக்கணும், ரெட் லைட் எரியும் குக் ஆகும்போது. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீன் லைட்டுக்கு வந்துடும். வாமுக்கு வந்து க்ரீன் லைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திறக்கலாம். திறந்து கலந்து விடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திறக்கிறேன். வந்ததுக்கப்புறம் இது ரைஸ் நல்லா வெந்திருக்கு. இதில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே நெய் சேர்த்து கலந்துக்கணும். நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த குக்கரை திறந்து இந்த மாதிரி கலக்கும்போது சாதம் அடி பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப நேரம் அப்படியே அந்த வாம்லேயே விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தாலும் அடி பிடிக்கும். அதனால் கலந்து விட்டு பவர் ஆஃப் பண்ணிடலாம். அதிலே மூடி வச்சுக்கலாம், சூடாக இருக்கும். பிரியாணி நல்லா உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாதம் உடையாமல் நல்லா வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு.
குக்கரும் பார்த்திங்கன்னா அடி பிடிக்கலை. இந்த குக்கரில் பயம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சமைக்கலாம். இந்த குக்கரில் இல்லாமல் ப்ரெஷர் குக்கர்லேயோ அல்லது நார்மல் பாத்திரத்துலேயோ சமைக்கிறா இருந்தாலும் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு அது மாதிரியும் செஞ்சு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.